சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் பயங்கர விபத்து. சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த 4 இளையோர் உயிரிழப்பு. சூரிச்சில் பாதசாரிகளை மோதிவிட்டு தப்பிச் சென்ற கார் ஓட்டுநர் கைது. சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் தொடர்பில் எச்சரிக்கை. 2026 சுவிஸ் வேலைவாய்ப்பு சந்தை எப்படி இருக்கும்? நிபுணர்கள் கூறும் முன்னறிவிப்பு. EU ஒப்பந்தங்கள் சுவிஸின் குடியேற்றத்தில் ஏற்படுத்தும் உண்மையான தாக்கம். சுவிஸில் பல இடங்களில் வீட்டு உடைமை உடைப்புகள், ஆயிரக்கணக்கான நுகர்வு சேதங்கள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் 5 லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். SMTS Immobilien 40 வருட அனுபவம்.
SMTS Immobilien, Rütterswilstraße 43, 8735 St. Gallen-Kappel.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் கடந்த வெள்ளிக்கிழமை மட்டும் மீண்டும் மீண்டும் பல வீட்டு உடைப்பு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இந்த சம்பவங்களில் பணம் மற்றும் உயர்ந்த மதிப்புள்ள சொத்துக்கள் மட்டுமல்ல, சொத்துக்களுக்கு பெரும் சேதமும் ஏற்பட்டுள்ளது. நிரூபிக்கப்படாத நபர்கள் சென்ட் காலன் கேப்பல், புச் அவ் மற்றும் லிச்டென்ஸ்டைக் பகுதிகளில் பல வீடுகள் மற்றும் வணிக இடங்களில் அனுமதி இல்லாமல் நுழைந்துள்ளனர். வில் பகுதியில் ஒரு முயற்சி மட்டுமே நடந்தது. அது தோல்வியடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவங்களில் பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டு சொத்துக்கள் பெரும் சேதமடைந்துள்ளன. காவல் படைகள் சம்பவங்களை தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். பொதுமக்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாகும். வீடுகள் மற்றும் வணிக இடங்களில் பாதுகாப்பை அதிகரித்து சந்தேக நபர்களை கவனிக்க வேண்டும். சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக நடக்கும் வீட்டு உடைப்பு சம்பவங்கள் மக்களின் உடைமைகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளன. அரசியல் சார்பற்ற நிறுவனம் என்று தன்னை அறிமுகப்படுத்தி வந்த ஒரு ஜெனீவா ஆலோசனை நிறுவனம் தற்போது சுவிஸ் கூட்டாட்சி விசாரணையின் மையத்தில் நிற்கிறது. 2023ஆம் ஆண்டு ஆக்ஸ் வைப்ஸ் பகுதியில் அமைந்த அதன் அலுவலகங்களில் கூட்டாட்சி காவல்துறை சோதனை நடத்தி அனைத்து கணினி தரவுகளையும் பறிமுதல் செய்தது. அந்த நேரத்தில் விசாரணையின் முடிவுகளை ரகசியமாக வைத்திருக்க நீதிமன்றத்தை நிறுவனம் சமாதானப்படுத்தியது. ஆனால் தற்போது சுவிஸ் கூட்டாட்சி நீதிமன்றம் அந்த ரகசிய முடிவை நீக்க உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் நிறுத்தப்பட்டிருந்த விசாரணை மீண்டும் முழுமையாக முன்னேறுகிறது. ஆர்த்திக குற்றங்களை வெளிப்படுத்தும் கோத்தம் சிட்டி தளத்தின் தகவலின்படி இந்த நிறுவனம் ஐக்கிய அரபு எமிரேட் சார்பில் ஐரோப்பா முழுவதும் பழி தூண்டும் முயற்சி நடத்தியதாக சந்தேகிக்கப்படுகிறது. போலியான விக்கிபீடியா பக்கங்களை உருவாக்குதல், இணைய தேடல் முடிவுகளை திரிக்கும் முயற்சிகள், வங்கிகளுக்கு தவறான எச்சரிக்கை தகவல்கள் அனுப்புதல் ஆகியவை இதில் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இப்போது ரகசிய முத்திரை நீக்கப்பட்டுள்ளதால் கூட்டாட்சி வழக்கறிஞர்கள் நிறுவனம் உண்மையில் எந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டதென்பதை முழுமையாக ஆய்வு செய்ய முடியும். தகவல் மோசடி மற்றும் டிஜிட்டல் துஷ்பிரயோகம் குறித்த விவாதங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த வழக்கு சுவிஸ் மற்றும் ஐரோப்பாவுக்கு முக்கியமான முன்னுதாரணமாக பார்க்கப்படுகிறது. சுவிஸ் ஊடகங்களில் சமீபமாக வெளியாகிய சில செய்திகளில் புதிய ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தத்தின் விதிகளின்படி நூறாயிரக்கணக்கான ஐரோப்பிய குடிமக்கள் எந்த கட்டுப்பாடுகளுமின்றி சுவிஸில் நிரந்தர குடியுரிமையும் சமூக நலன்களும் பெறக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தகவல்கள் எவ்வளவு உண்மை என்பதை நிபுணர்கள் கேள்விக்குறியாக்குகின்றனர். பெரும்பாலான செய்திகளில் 5.7 லட்சம் முதல் 6.9 லட்சம் வரை ஐரோப்பிய குடியேற்றவாசிகளுக்கு திடீரென நிரந்தர வசிப்புரிமை கிடைக்கும் என்ற கணக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த எண்கள் முழுமையான சூழலை பொருட்படுத்தாமல் எடுக்கப்பட்டவையாகும். சுவிஸ் குடியேற்ற கொள்கைகளும் ஐரோப்பிய குடிமக்கள் சுவிஸில் தங்கும் விதிகளும் பல்வேறு சட்ட நிபந்தனைகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. யாரும் தானாகவே நிரந்தர குடியுரிமைக்கு தகுதி பெற முடியாது. சுவிஸில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு குறைந்தது 5 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டபூர்வமாக தங்குதல், நிலையான வேலை மற்றும் வருமானம், சமூக நலனில் சார்ந்து வாழாதிருத்தல் போன்ற பல நிபந்தனைகள் உள்ளன. புதிய EU ஒப்பந்தம் இந்த அடிப்படை விதிகளில் எதையும் தளர்த்தவில்லை என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். மேலும் சுவிஸ் சமூக நலத்திட்டங்களுக்கு தகுதி பெறுவதும் கடுமையான மதிப்பீடுகளின் மூலம் மட்டுமே சாத்தியமாகும். வேலை செய்யும் திறன், வருமான நிலை, சுயநிறைவு இவை அனைத்தும் பரிசீலிக்கப்பட்ட பிறகே உதவிகள் வழங்கப்படுகின்றன. எனவே ஐரோப்பிய குடியேற்றவாதிகள் திடீரென நலத்திட்ட நிதி பெறுவார்கள் என்ற கருத்து மிகைப்படுத்தப்பட்டதாகவே நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த விவகாரம் சுவிஸ் EU உறவுகளை சூழ்ந்திருக்கும் குழப்பங்களையும் அரசியல் விவாதங்களையும் பிரதிபலிக்கிறது. குடியேற்றம் என்பது சுவிஸில் எப்போதும் உணர்ச்சி மிகுந்த அரசியல் விஷயமாகவே உள்ளது. அதனால் சில ஊடகங்கள் எண்களையும் தகவல்களையும் முழுச்சூழலின்றி வழங்கியிருக்கலாம். நிபுணர்களின் முடிவு தெளிவாக இருக்கிறது. புதிய EU ஒப்பந்தம் சுவிஸ் குடியேற்ற கொள்கைகளை அடிப்படையாக மாற்றுவதோ, நூறாயிரக்கணக்கானவர்களுக்கு உடனடி நிரந்தர குடியுரிமை அல்லது நலத்திட்ட உதவிகள் வழங்குவதோ இல்லை. உண்மையான தாக்கம் மிகவும் வரையறுக்கப்பட்டதாகவும் சட்டத்தளத்துக்குள் தொடர்ந்தும் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு குடியிருப்போரை சமூகத்தோடு இணைக்கும் பணியில் பல நாடுகளை விட சிறப்பாக செயல்படுகிறது என புதிய அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. சர்வதேச அளவில் பார்க்கும்போது சுவிஸில் வாழும் வெளிநாட்டு குடியிருப்போர் உயர்ந்த கல்வி தகுதி, மிக உயர்ந்த வேலைவாய்ப்பு வீதம் மற்றும் நாட்டின் தேசிய மொழிகளில் ஒன்றையாவது கற்றுக்கொள்ளும் உறுதியான முயற்சி ஆகியவற்றில் முன்னிலையில் உள்ளனர். அறிக்கையின்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து சுவிஸுக்கு குடிபெயர்ந்தவர்கள் பெரும்பாலோர் உயர்கல்வி தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த வீதம் பல முன்னேறிய நாடுகளை விட அதிகமானது என்பதால் சுவிஸில் திறமையான பணியாளர்களை ஈர்க்கும் முக்கிய நாடாக இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியே உள்ள நாடுகளைச் சேர்ந்தவர்களிடமும் நிலை அதேபோல நேர்மறையாகவே உள்ளது. அவர்களில் 35% மேற்பட்டவர்கள் உயர்கல்வி பட்டம் பெற்றவர்கள். இது சர்வதேச அளவில் மிக உயர்ந்த தரமாக மதிக்கப்படுகிறது. இதன் மூலம் சுவிட்சர்லாந்தில் உள்ள பல்வேறு வெளிநாட்டு சமூகங்கள் திறமை, தகுதி மற்றும் தொழில்முறை பங்களிப்பில் முன்னணியில் இருப்பதை இது காட்டுகிறது. சுவிஸ் அரசு பல ஆண்டுகளாக மொழி கற்கை, தொழில் வழிகாட்டுதல், ஒருங்கிணைப்பு திட்டங்கள் போன்றவற்றில் முதலீடு செய்து வருகிறது. அதன் காரணமாக வெளிநாடுகளிலிருந்து வரும் குடியிருப்போர் சுவிஸ் கலாசாரம் மற்றும் தினசரி வாழ்க்கை முறையோடு விரைவாக இணைந்து செல்கின்றனர். மேலும் சுவிஸின் வலுவான பொருளாதாரம் மற்றும் நிலையான வேலைவாய்ப்பு அமைப்பும் உலகளாவிய தொழில்முறை நிபுணர்களை இங்கே குடியேற தூண்டும் முக்கிய அம்சங்களாகும். இந்த அறிக்கை திறமையான மற்றும் உயர்கல்வி பெற்ற குடியேற்றங்களை வரவேற்கும் முன்னணி நாடாக சுவிட்சர்லாந்து தொடர்ந்தும் திகழ்வதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் 30 வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
2025 முழுவதும் பல சுவிஸ் நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் பணி நீக்கங்களை அறிவித்த நிலையில் 2026இல் வேலைவாய்ப்பு சந்தை மீண்டும் உயிர்க்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இருப்பினும் பொருளாதார நிபுணர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு ஆள் சேர்ப்பு நிறுவனங்கள் அளிக்கும் மதிப்பீடுகள் எதிர்காலம் நேர்மறையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. KOF பொருளாதார ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட மதிப்பீட்டில் 2025இல் வேலை இழப்பு சற்று அதிகரித்திருந்தாலும் முக்கியமான சந்தை சுட்டிக்காட்டிகள் இன்னும் முறை சார்ந்த மற்றும் உறுதியான தொழிலாளர் சந்தை என்பதை தெரிவிக்கின்றன என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது வேலைவாய்ப்பு மெதுவாக குறைந்தாலும் அடிப்படை சந்தை நிலை இன்னும் வலுவாக உள்ளது. சுவிஸ் வணிகத்துறையின் தேசிய அமைப்பு எக்கனமி சூசியின் நிபுணர்களும் இதே போன்ற மதிப்பீட்டை வழங்கியுள்ளனர். நடப்பு பொருளாதார வளர்ச்சி மெதுவாக இருக்கும் என்றாலும் அது சுவிஸ் வேலைவாய்ப்பு சந்தையில் பெரும் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிஸ் நிறுவனங்கள் நீண்டகால திட்டமிடல், திறமையான பணியாளர்கள் மீதான தொடர்ந்த தேவை மற்றும் நாட்டின் தொழில்நுட்ப ஆராய்ச்சி துறைகளின் வலிமை ஆகியவை வேலைவாய்ப்பை நிலைத்த நிலையில் வைத்திருக்க உதவும் முக்கிய காரணிகள் என கருதப்படுகின்றன. சுவிட்சர்லாந்து உலகளவில் திறமையான தொழில்முறை நிபுணர்களுக்கு முக்கிய தளமாக இருப்பதால் சுகாதாரம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பணியாளர் தேவை தொடர்ந்து உயரும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். மேலும் பணி நீக்கங்கள் நடந்த துறைகளில் கூட 2026 சந்தை நிலைமைகள் சமநிலை அடைந்து நிறுவனங்கள் புதிய பணியாளர்களை தேடத் தொடங்கும் வாய்ப்பும் அதிகமாகும். இதை அனைத்தும் இணைத்து பார்க்கும் போது 2026 சுவிஸ் வேலைவாய்ப்பு சந்தை மெதுவான ஆனால் உறுதியான மீட்சியை நோக்கி நகரும் என நிபுணர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளனர். ஃப்ரிபர்க் நகரின் பாதுகாவலர் புனித சான் நிக்கோலாவை கௌரவிக்கும் ஆண்டு விழாவில் இன்று 30,000 பேருக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நகரின் முக்கிய பாரம்பரிய கொண்டாட்டங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த விழா நிறைவேற்றப்பட்ட ஊர்வலங்களும் கலாசார நிகழ்ச்சிகளும் இணைந்து குழந்தைகளும் குடும்பங்களும் அதிகமாக பங்கேற்கும் பொது திருவிழாவாகும். மிரா பேராயத்தின் ஆயர் வழக்கம் போல பேராலயத்தின் மாடி பால்கனியில் இருந்து தனது பாரம்பரிய உரையை வழங்கினார். அமைதியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர் கண்டோன் அரசின் நிதி சீரமைப்பு திட்டங்களையும் திறம்பட விமர்சித்தார். பொதுநல திட்டங்களில் கத்தரிக்கப்படலாம் என்ற அச்சத்தை பலர் பகிர்ந்து கொள்ளும் நிலையில் அவரது உரை பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மிகப்பெரிய ஊர்வலம் மாலை 5 மணிக்கு சென்ட் மிச்சல் கல்லூரியில் இருந்து தொடங்கியது. அங்கு சான் நிக்கோலாவின் வடத்தில் கல்லூரி மாணவர் ஒருவர் தனது பாரம்பரிய கழுதை மீது அமர்ந்து நகரின் வழியாகச் சென்றார். வழித்தடம் முழுவதும் குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் பிஸ்கோம் என்று அழைக்கப்படும் ஜிஞ்சர் பிரெட் போன்ற பாரம்பரிய இனிப்பும் பகிரப்பட்டது. சுமார் 1 மணி நேர பயணத்துக்கு பிறகு அதிகாரப்பூர்வ ஊர்வலம் பேராலயத்தை எட்டியது. அங்கு அரை மணி நேர பாரம்பரிய உரையில் தண்டனை தந்தை போன்ற பாதுகாவலர்களும் நகரின் இரு பெண் தெய்வங்களான சாந்தா பார்பரா மற்றும் சாந்தா கத்தரினாவும் சான் நிக்கோலா அருகில் நின்றனர். அவரது உரையில் சுகாதார காப்பீட்டு போனஸ் பிரச்சினையும் பிரபல சுவிஸ் கலைஞர் ஜான் திங்குலியின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவும் குறிப்பிடப்பட்டன. விழாவின் தொடக்க நிகழ்ச்சிகள் வெள்ளிக்கிழமை மகிழ்ச்சி மற்றும் சிறுவயது நினைவுகளை மையப்படுத்தி நடைபெற்றது. சாந்தா பார்பரா மற்றும் சாந்தா கரடினா தலைமையில் பைபர் இசைக்குழுவும் சென்ட் மிச்சல் சிறுவர் குருக்குழுவும் நிகழ்ச்சியை அழகாக சிறப்பித்தன. பிரிபர்க் நகரின் மிக பழமையான கலாச்சார மரபுகளில் ஒன்றான இந்த சான் நிக்கோலா விழா இந்த ஆண்டும் பெரும் உற்சாகத்தோடு நடைபெற்றது என்பதை மக்கள் ஆதரவு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பொதுமக்களுக்கு ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் தொடர்பில் ஒரு எச்சரிக்கை செய்தி கொடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குறிப்பாக பிரெஞ்சு மொழி பேசும் சுவிஸ் பகுதிகளில் சில ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் மணிக்கு வரும் 20 சுவிஸ் பிராங்குக்கு வகுப்புகளை எடுக்கின்றன. ஆனால் அவை முறைப்படி பயிற்சியோ அங்கீகாரமோ பெறாதவர்களால் நடத்தப்படும் பள்ளிகள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அப்படி அங்கீகாரம் பெறாத ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் பயிற்சி அளிப்பது சட்டவிரோதம் என்றும் அபாயகரமானது என்றும் அதிகாரிகள் கூறுகிறார்கள். இந்த போலி பயிற்சி வழங்குவோரில் பலர் அதிகாரிகளிடம் சிக்கிக் கொள்ளாமல் தப்பிப்பதற்காக சரியாக தேர்வு நேரத்தில் தலைமறைவாகி விடுகிறார்களாம். இந்த பயிற்சி தருவோருக்கு காப்பீடு இல்லாததால் அவரிடம் பயிற்சி பெறுவோர் விபத்து எதிலாவது சிக்கிக் கொண்டால் அவர்கள் நிலை பரிதாபமாகி விடுகிறது. ஆகவே வாகன பயிற்சி பெற விரும்புவோர் கட்டணம் குறைவாக உள்ளது என்பதை மட்டும் பார்க்காமல் தங்கள் பயிற்சியாளர் முறைப்படி பயிற்சி அளிக்க அங்கீகாரம் பெற்றவரா என்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். பிரான்சின் எயின் மாகாணத்தில் ஜெனீவா எல்லையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொலோஞ்ச் பகுதியில் நடந்த சாலை விபத்தில் சுவிட்சர்லாந்தின் ஃப்ரிபர்க் பகுதியில் வசித்து வந்த 16 முதல் 18 வயதுக்குள் உள்ள பெண்கள் உட்பட இளைஞர்கள் அடங்கலாக 4 பேர் உயிரிழந்துள்ளனர். 2 ஆண் மற்றும் 2 பெண் இளையவர்களை கொண்ட இந்த நால்வரும் வெள்ளிக்கிழமை இரவு நடந்த இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தமை உள்ளூர் மக்களையும் அதிகாரிகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இவர்களின் கார் இரவு 10:30 மணிக்கு பின்னர் D984 எனப்படும் மாகாண சாலையில் பயணிக்கும் போது ஒரு சுற்றுச்சாலை பகுதியின் உள்ளே இருந்த சிறிய மேடான பகுதியை கடுமையாக மோதி கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. அதன் பின்னர் கார் அருகிலிருந்து ஒரு குழியில சென்று கவிழ்ந்து தீப்பற்றி எரிந்துள்ளது. தீயணைப்பு படையினர் விரைவாக சம்பவ இடத்துக்கு வந்தபோதும் வாகனத்தின் உள்ளே இருந்த நால்வரையும் காப்பாற்ற இயலவில்லை. விபத்து குறித்து தகவல் பெறப்பட்டு ஃப்ரிபர்க் போலீசார் இரவு 1 மணி அளவில் தொடர்பு கொள்ளப்பட்டு குடும்பங்களுக்கு இந்த துயரச் செய்தி தெரிவிக்கும் பொறுப்பை மேற்கொண்டனர். மோதி விழுந்த அதிர்ச்சியால் வாகனம் உடனே தீப்பற்றியதாகவும் தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக முயன்ற போதும் யாரும் உயிரோடு பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். போர்க் அண்ட் பிரஸ் நகரின் துணை பொது வழக்கறிஞரான ஆண்டுவான் செல் வழங்கிய தகவலின்படி நால்வரும் போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். ஆனால் சுவிட்சர்லாந்தில் வசித்தவர்கள். இருவராக 2 ஜோடிகளாக இருந்த அவர்கள் வார இறுதி பயணமாக பாரிசுக்கு புறப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடக்க விசாரணையில் மது அருந்துதல் அல்லது போதைப் பொருள் பயன்படுத்தியதை சுட்டிக்காட்டும் சான்றுகள் எதுவும் இல்லை என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். மரணமடைந்த நால்வருக்கும் உடல் கூறு பரிசோதனை உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஐரோப்பாவில் இளம் ஓட்டுநர்கள் சந்திக்கும் சாலை பாதுகாப்பு சவால்களை மீண்டும் முன்வைத்து உள்ளூர் சமூகத்தில் ஆழ்ந்த துயரம் மற்றும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 6ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகலில் சூரிக் நகரின் 11ஆம் வட்டாரத்தில் நடந்த ஒரு விபத்தில் 2 பாதசாரிகள் காயமடைந்துள்ளனர். பௌமாக்கர் தெருவில் கடந்து கொண்டிருந்த அவர்கள் மீது ஒரு கார் மோதியதாக தகவல் வந்துள்ளது. விபத்துக்கு பிறகு காரை ஓட்டிய நபர் காயமடைந்தவர்களை பாராமலே அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றது பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பிற்பகல் 1 மணியளவில் கிடைத்த தகவலை தொடர்ந்து சூரிச் நகர போலீசார் உடனடியாக விசாரணையை தொடங்கினர். சம்பவம் குறித்து அளிக்கப்பட்ட சாட்சிகளின் உதவியால் சம்பவத்துக்கு பொறுப்பான 30 வயது இத்தாலிய ஓட்டுநர் சிறிது நேரத்திலேயே கிரேஸ் 4 பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். மோதப்பட்டவர்கள் 64 வயது பெண் மற்றும் 61 வயது ஆண் ஆகிய இருவருக்கும் மருத்துவ அவசர உதவி குழுவினர் முதலுதவி வழங்கி மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். அவர்களின் உடல்நிலை குறித்து அதிகாரிகள் இதுவரை கூடுதல் தகவலை வெளியிடவில்லை. விபத்து நடைபெற்ற இடத்தில் சான்றுகளை துல்லியமாக பதிவு செய்த நகர போலீசின் விபத்து தொழில்நுட்ப நிபுணர்கள் புகைப்படங்கள், அளவீடுகள் மற்றும் பொருள் ஆதாரங்களை சேகரித்தனர். சம்பவத்தின் முழு பின்னணியை உறுதிப்படுத்த கடுமையான வன்முறை குற்றங்கள் தொடர்பான பிரிவு மற்றும் சூரிச் கண்டோன் போலீஸ் இணைந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் நடைபாதைகளை பயன்படுத்துவோரின் பாதுகாப்பு முக்கியமாக கருதப்படும் சூழலில் விபத்துக்கு பிறகு உதவி வழங்காமல் தப்பிச் செல்வது கடுமையான குற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் நகர போக்குவரத்து ஒழுங்கு மற்றும் நடைபாதை பாதுகாப்பு குறித்து மீண்டும் கவனத்தை திருப்பியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.